சந்திரிகா ரயில்வே ஸ்டேஷன்ல ரொம்ப கவலையோட உக்காந்துருந்தா. அவளை பார்த்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் அவகிட்ட வந்து, என்னம்மா சந்திரிகா, இங்க உக்காந்து என்னம்மா யோசிக்கிற? எனக்கு எங்க அம்மா கிட்ட போனாதான் உக்காந்துருக்கேன். உங்க அம்மா கிட்ட போறதுக்கு ட்ரெயின் இல்ல, பஸ் இல்ல, கார் இல்ல, எப்படிம்மா போவேன்? ட்ரெயின் என் மேல ஏறினா நான் போவேன்ல. அட என்னம்மா அப்படி பேசுற? இப்ப வரப்போற ட்ரெயின் மேல விழுவலாம் அப்படின்னு. நான் இங்க இருக்கும்போதே என் முன்னாடியே நீ விழுவியா? உன்னை நான் விழ விட்டுருவேனா? அந்த விஷயத்தை கேட்டு சந்திரிகா கண்ணீர் விட்டா. நாராயணன் கவலைப்பட்டாரு. மறுபடியும் உங்க சித்தி உன்னை அடிச்சாளா? அவங்க என்ன அடிக்காம என்னைக்கு இருந்திருக்காங்க மாஸ்டர்? அவங்க கைக்கு நான் மாட்டிக்கிட்டா நாயை அடிச்ச மாதிரி அடிக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு நாள் நான் கஷ்டப்படணும் மாஸ்டர்? உனக்கு கல்யாணமாயி நீ உன் மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும். இப்ப எனக்கு கல்யாணம் ஒண்ணுதான் பாக்கி. இங்க பாருமா சந்திரிகா, நீ கடல்ல இருக்கிற முத்துமா. இங்க பாருங்க மாஸ்டர், நீங்க பேசும்போது எங்க அப்பா என் கூட பேசுற மாதிரியே இருக்கு. ஹரிதாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவங்க ஒரு நாள் கூட யோசிக்கவே இல்லை. நான் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை சரியில்லை, இந்த வேலை சரியில்லைன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இங்க பாருமா, உங்க சித்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் பரவாயில்ல, நான் முன்னாடி நின்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எல்லா நிலைமைங்களும் சரியாயிடும். நீ நேரம் ஆயிட்டு இருக்கு, இங்கே உக்காராதம்மா, கிளம்பி வீட்டுக்கு போம்மா. சந்திரிகா எதுவுமே பேசாம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. கல்யாண புரோக்கர் கிளம்பி சந்திரிகா வீட்டுக்கு போனாரு. சுசீலா சந்திரிகா கையால மாட்டுக்கொட்டாயில வேலைய செய்ய வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா காலேஜுக்குன்னு கிளம்பி வந்தா. மம்மி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். இருமா, டிஃபன் சாப்பிட்டியா? மம்மி, இவ செஞ்ச டிஃபனை சாப்பிட்டா அந்த டிஃபன் இவ மூஞ்சி மாதிரியே இருக்கும். அப்புறம் எனக்கு வயிறு வலி எடுத்து வாஷ்ரூம் போனோம். நீ சொல்றது என்னவோ உண்மைதாம்மா. இவ மூஞ்சிக்கு இவளுக்கு சரியா சமைக்க கூட வராது. எல்லாம் என் தலை எழுத்து. போய் போய் இவளுக்கு நான் சித்தியா இருக்கிறேனே, இவளை எத்தனை காலம் நான் பாத்துக்கணுமோ அப்படின்னு சுசீலாவை எட்டி உதைச்சா. சுசீலா கீழே சாணி மேலேயே போய் விழுந்தா. விழுந்த உடனே சுசீலா ஐயோ அம்மா அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே சுஷீலாவுக்கு கோவம் வந்து எந்திரிச்சு போய், அம்மான்னு சொல்றியா? அம்மாவா அம்மா? எங்கடி இருக்கா உன் அம்மா? உனக்கு எந்த அடி பட்டாலும் வலி எடுத்தாலும் சித்தின்னு என் பேரை தான் சொல்லணும் அப்படின்னு கண்ணத்தை பார்த்து பலால் பலால்னு அடிச்சா. அடிக்காதீங்க சித்தி, அடிக்காதீங்க. இன்னும் என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சித்தின்னு உங்க பேரையே சொல்றேன். அது சொல்றது மட்டும் இல்லடி, செயல்லையும் செஞ்சு காட்டணும் அப்படின்னு அடிக்கிறத நிறுத்திட்டா. சந்திரிகா கையால அடிச்ச அறையும் அப்படியே பதிஞ்சிருந்தது.
ஹரிதாவுக்கும் அதை பார்த்து ரொம்ப பேஜாராயிடுச்சு. உடனே ஹரிதா, மம்மி வரீங்களா, இன்னும் அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இருமா வரேன் அப்படின்னு அம்மா மக ரெண்டு பேரும் வாசலுக்கு வரும்போது அங்க புரோகிதர் வந்தாரு. என்ன புரோகிதரே வந்தீங்களா? வாங்க வாங்க, என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு. வேண்டாமா, இன்னைக்கு உங்க பொண்ண காலேஜுக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா நாளைக்கு பையன் வீட்ல இருந்து பார்க்க வராங்க. அதனால உங்க பொண்ண காலேஜுக்கு அனுப்பாம வீட்லயே வச்சிருங்க. அந்த விஷயத்த பத்தி தான் சொல்ல வந்தேமா. ஆமாவா? அப்படின்னா மாப்பிள்ள யாரு? பெரிய பணக்காரரா? நல்லா காசு பணம் இருக்கிறவரா? ஆமாமா, அவங்களுக்கு வேணத்தினி சொத்து இருக்கு. ஒரே ஒரு பையன். உங்க பொண்ணுக்கு அத்தை மாமாவோட பிரச்சனை இல்ல, நாத்தனாரோட பிரச்சனையும் இல்ல. புரோகிதர் சொன்ன உடனே சுஷீலாம்மா பொண்ணை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஹரிதா மெத்த மேல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மருமகனான விவேக் கையில காஃபி எடுத்துக்கிட்டு வந்து பொண்ணுக்கு குடுக்கற மாதிரியும் அதே மாதிரி டிஃபன் எல்லாம் செஞ்சு ஹரிதா போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமகன் பொண்ணுக்கு ஊட்டி விடுற மாதிரியும் கனவு கண்டாங்க. என் பொண்ணு மகாராணி மாதிரி இருக்கிறத பார்க்க என் கண்ணு பத்தல. ஷீலம்மா, முதல்ல உங்க கனவுல இருந்து வெளியே வாங்க. இன்னும் நான் சொல்ல வந்ததை சொல்லியே முடிக்கல. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றதா வேண்டாவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்குங்க. ஏன் புரோகிதரே, பையனுக்கு கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்கா? ஐயையோ, அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பையனுக்கு இல்ல. அத பார்த்து சுஷீலா கோவமா, எந்த பழக்கமும் இல்லனா வேற என்ன புரோகிதரே? நான் என்ன பேசினாலும் குறுக்க குறுக்க பேசினா எப்படி சொல்லுங்க பாக்கலாம். எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன். முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க. அம்மா, விஷயம் என்னன்னா பையன் ரொம்ப நல்லா சாப்பிடுவான். அதனால பொண்ணு பார்க்க அவன் உங்க வீட்டுக்கு வரும்போது உங்க பொண்ணு கையால விதவிதமா சமைச்சு கொடுக்கணும். அவங்க சாப்பிட்டு பார்த்துதான் உங்க பொண்ணை கட்டிக்கணுமா வேண்டாவான்னு முடிவு பண்ணுவாங்க. அதனாலதான் உங்க பொண்ணை காலேஜுக்கு அனுப்பாம வீட்டுல 2 நாள் சமையல் சொல்லி கொடுங்கன்னு சொன்னேன். அது எல்லாமே நான் பாத்துக்கிறேன். சம்பந்தத்தை எனக்கு முடிச்சு கொடுத்தா நான் உங்களுக்கு காசு கொடுக்கறேன். ஐயோ அம்மா, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா? பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரேன். அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா சுஷீலம்மா சந்தோஷப்பட்டாங்க. மறுநாளே நவீன கூட்டிக்கிட்டு புரோகிதர் வீட்டுக்கு வந்தாரு. சுஷீலம்மா புத்திசாலித்தனமா எல்லாத்தையுமே எடுத்து டேபிள் மேல வச்சிருந்தாங்க. ஹரிதா ரெடியாகி சோஃபால உக்காந்துருந்தா. நவீன் வந்து ஹரிதாவை பார்த்துட்டு சாப்பாட்டை பார்த்தான். அதுக்கப்புறம் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு, புரோகிதரே, இது பொண்ணு சமைச்சது இல்ல, ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த சம்பந்தம் வேண்டாம், வாங்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே சுஷீலம்மா கோவமா, புரோகிதரே. ஐயோ சுஷீலம்மா, நீங்க பேசாதீங்க, நான் வரேன் அப்படின்னு பையனை பின்னாடி கூட்டிட்டு போனாங்க. அங்க சந்திரிகா பசுமாட்டுக்கு ஏதோ சாப்பிட கொடுத்துட்டு இருந்தா. நவீன் அவளை பார்த்தான். அவனுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சு போச்சு. புரோகிதரே உள்ள வாங்க, மத்ததை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு உள்ள வந்து, புரோகிதரே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு.
இங்க உக்காந்து இருக்கிற ஹரிதாவுக்கு சமையல் தெரியல, வெளியே இருக்கிற பொண்ணுக்கு தான் சமையல் தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அவ ஒன்னும் என் பொண்ணு இல்ல, அவ இந்த வீட்டு வேலைக்காரி. அவ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அத பத்தி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போகும்போது சுஷீலம்மா அவனை நிறுத்திட்டு, இங்க பாருங்க, என் பொண்ணும் சந்திரிகாவும் சமைப்பாங்க. எந்த சமையல் ருசியா இருக்கோ நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா? கடையில இருந்து எடுத்துட்டு வந்த பொருளை சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, அதுக்குள்ள சமையல் போட்டிய ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சந்திரிகா ஹரிதாவை கூட்டிக்கிட்டு வெளியே போய் ரெண்டு செவுத்துக்கு நடுவுல அந்த பக்கம் இந்த பக்கம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அங்க சமைச்சுக்கிட்டு இருக்கிற சந்திரிகா ஹரிதாவை பார்த்து சுஷீலாம்மா, சந்திரிகா ரொம்ப நல்லா சமைக்கிறா, என் பொண்ணுக்கு சமைக்கவே தெரியல, புக்கை பார்த்து தான் சமைக்கிறா. எப்படியாவது சந்திரிகா சமைச்சதுக்கு அப்புறம் அவ சாப்பாட்டுல தண்ணி ஊத்திடுறேன், அப்பதான் என் பொண்ணு இந்த சமையல் போட்டியில ஜெயிக்குவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா உப்பு எடுக்கலாம் அப்படின்னு எந்திரிச்சு போனா. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு யோசிச்ச சுசீலம்மா சந்திரிகா சமையல்ல தண்ணிய ஊத்திட்டாங்க. அத பார்த்த ஹரிதா, அம்மா என்னம்மா பண்றீங்க? ஏய் நீ சும்மா இருடி, எதுவுமே பேசாத, உனக்கு சமைக்க தெரியாது. சந்திரிகா சமைச்சத நீ சமைச்சது அப்படின்னு கொடுத்துடலாம், அப்ப உன்னையே கல்யாணம் பண்ணிக்குவாவன். நீ சமைச்சத விவேக்குக்கு கொண்டு போய் கொடு. ஏம்மா நான் புத்தகத்தை பார்த்து தானே செய்யறேன், என்னதான் இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சந்திரிகா அங்க வந்துட்டா. சந்திரிகா, ஹரிதா சமைச்சு முடிச்சாச்சு, நாங்க உள்ள போறோம், நீ சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சமையலை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி உள்ள வந்தாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் சந்திரிகா சமையலை பார்த்து, என் தங்கச்சிக்கு சரியா சமைக்கவே தெரியாது, நான் நல்லா சமைச்சிருக்கேன், இந்த சாப்பாடை ஹரிதாவுக்கு கொடுத்துட்றேன், அப்போ விவேக் ஹரிதாவை கல்யாணம் பண்ணிக்குவாரு, என்னோட முடிவு இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு யாருமே பார்க்காத நேரம் பார்த்து சமையல மாத்திட்டா. என் தங்கச்சி நல்லா இருக்கணும், அவளுக்கு தான் கல்யாணம் நடக்கணும். இங்க பாருங்கப்பா விவேக், சமையலெல்லாம் முடிஞ்சு போச்சு, கொண்டு வந்து குடுக்கட்டா? ஆ குடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் சமைச்ச சாப்பாட்டை ரெண்டு தட்டுல போட்டு வச்சாங்க. அத சாப்பிட்ட விவேக், சந்திரிகா சமையல் தான் நல்லா இருக்கு, அதனால நான் சந்திரிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஹரிதாவை இல்ல அப்படின்னு சொன்ன உடனே, அட நான் தான் சந்திரிகா சமைச்ச சாப்பாட்டுல தண்ணி ஊத்துனேனே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்த்தாங்க. சுசீலாம்மா தலை குனிஞ்சு நின்னாங்க. ஐயோ சித்தி, தங்கச்சிக்கு சமையல் செய்ய தெரியாதுல்ல, அதனாலதான் நான் சமைச்ச சமையல அவளுக்கு கொடுத்தேன். இப்பவாவது சந்திரிகா மனசு என்னன்னு புரிஞ்சுக்குங்க அத்தை. அத்தையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டேஷன் மாஸ்டர் அங்க வந்தாரு. அப்பதான் சந்திரிகாவுக்கு விஷயம் புரிஞ்சது. அதுக்கப்புறம் சந்திரிகா நவீனுக்கு எல்லாரும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ஒரு ஊர்ல இருக்கிற அக்கா தங்கச்சியான சந்திரிகா ஹரிதா ரீல்ஸ் பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. ஒரு புது இடத்துல போய் ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் புதுசு புதுசா ரீல்ஸ பண்ணாங்க. இப்படி ரீல்ஸ் பண்ணி அதுல வந்த காசுல அவங்களுக்கு தேவையான fridge, washing machine, dining table, AC அப்படின்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்குனாங்க. கஷ்டம்னு யாராவது வந்தா உதவி கூட செய்வாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹரிதா, அக்கா நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ கோவப்படக்கூடாது. கோவம் வராத மாதிரி விஷயம் இருந்தா ஒன்னும் பேச மாட்டேன். கோவம் வர விஷயம் அப்படி நீ ஏதாவது பேசுனா அதுக்கப்புறம் உன் பல்ல தட்டி எடுக்க மாட்டேனா? சொல்ற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு சொல்லு. ரீல்ஸ் பண்றதுல நம்ம கூட ஒரு ரெண்டு ஆம்பளை பசங்களை கூட சேர்த்துக்கிட்டு பண்ணா எப்பவுமே நம்ம ரெண்டு பேரு தான் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமாவது புதுசா ரீல்ஸ் பண்றதுக்கு நம்ம கூட ரெண்டு ஆம்பளை பசங்களை சேர்த்துக்கிட்டா புதுசா இருக்கும்லக்கா. உன்னோட யோசனை நல்லாதான் இருக்கு தங்கச்சி. ஆனா நம்ம கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்றதுக்கு பசங்க நம்மளுக்கு எங்க இருந்து கிடைப்பாங்க சொல்லு? அந்த பசங்களை தேடி நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லக்கா. நம்ம ஊர்லயே நம்ம கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்றதுக்கு எத்தனையோ பசங்க கியூல நின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும். சரி தங்கச்சி, நம்ம கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்றதுக்கு ரெண்டு பசங்களை கூட்டிக்கலாம். இந்த விஷயத்த ஊருக்குள்ள சொல்லுவியா? நம்ம கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்மளுக்கு ஃபோன் நம்பரை அனுப்பி வச்சிருக்காங்கக்கா. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து செலெக்ஷன் பண்ணணும், அவ்வளவுதான். இது எல்லாமே நடக்கும்னு சொல்றியா? அக்கா, என் பேச்சு மேல நம்பிக்கை வைக்கா, கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்க்கா. சரி தங்கச்சி, நான் சாவித்திரி சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவங்களுக்கு ஆபரேஷன் ஆச்சுல, போய் பாக்கல, பாத்துட்டு வரேன். ஏன்க்கா, அவங்களுக்கு தேவையான பணம் கொடுத்துருக்கோம்ல, போய் பார்க்கணுமா? அப்படி சொல்லக்கூடாது தங்கச்சி, காசை வச்சு யாரையும் நம்ம எடை போடக்கூடாது. சரிக்கா, கொஞ்ச நேரம் இருக்கா, நான் ஃபோன் பண்றேன் அந்த பசங்களுக்கு, நீயும் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு போக்கா அப்படின்னு சொல்லி ஹரிதா முதல்ல சரணுக்கு கால் பண்ணா. சரண் எருமாடு மேல உக்காந்துருந்தா. ஹலோ சரணா? ஹலோ அக்கா, நான் சரண் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க காலுக்காக எவ்வளோ நாளா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஹலோ சரண், உனக்கு ஆக்டிங் தெரியுமா? சாதாரணமா இல்லக்கா, நான் ஆக்டிங் பண்ணா என்ன பார்க்காதவங்க இல்ல, சிரிக்காதவங்க இல்ல, கிளாப் பண்ணாதவங்களே இல்லக்கா. ஆமா, அப்படி என்ன ஆக்டிங் பண்ணுவேன்? நான் எருமாடு மேல உக்காந்துகிட்டு நடந்து காட்டுவேன், ஓடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதாவுக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆமா சரண், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானா அக்கா, நான் எருமாடை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சரணோட வார்த்தையை கேட்ட உடனே சந்திரிகா சிரிச்சா. அத பார்த்து ஹரிதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
அக்கா, நீ சிரிக்கிறதுக்கு சரண் அவ்வளவு பெரிய ஜோக் பண்ணலக்கா. அவன் அவனோட வேலையை சொன்னா இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா அவளோட சிரிப்பை நிறுத்திட்டு, சரணோட வேலையை பார்த்து நான் சிரிக்கல, அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு தான். ஆனா சரணை வச்சுக்கிட்டு எருமாடை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஷூட் பண்ண போறோம் அப்படின்னு அதை யோசிச்சுதான் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். சிரிச்சது போதங்க்கா, நான் இப்போ வினோத்துக்கு கால் பண்றேன். வினோத்துக்கு கால் பண்ணா. வினோத் அடுப்புகிட்ட உக்காந்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தான். வினோத் காலை ரிசீவ் பண்ணா. ஹரிதக்கா, இன்னைக்குதான் என்னோட ஞாபகம் வந்துச்சா? எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு வினோத் பேசின உடனே அக்கா தங்கச்சி, ஹலோ, இது யார் பேசுறது? வினோத் தான் பேசுறேன்க்கா. வினோத் பேசுறதா? ஆனா குரலு பொண்ணு மாதிரி இருக்கு. அதுதான்க்கா என்னோட ஸ்பெஷல். ஆமாங்க்கா, அம்மா மாதிரி பேசுவேன், பாட்டி மாதிரி பேசுவேன், நல்லா சமையல் செய்வேன், வீட்டுக்கு முன்னாடி அழகா கோலம் போடுவேன். அது மட்டும் இல்லக்கா, நல்லா டான்ஸ் ஆடுவேன், அடிக்கடிக்கு நல்லா பாட்டு கூட பாடுவேன் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரிகா எதுவுமே பேசாம வீட்டை விட்டு வெளியே வந்தா. ஹரிதா காலை கட் பண்ணா. சந்திரிகா வீட்டை விட்டு வெளியே வந்து சத்தம் போட்டு சிரிச்சா. ஹரிதாவை பார்த்து சிரிப்ப நிறுத்திட்டா. அக்கா, நீ சாவித்திரி சித்தம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, இன்னும் கிளம்பலையா? நீ போய் வராங்கட்டியும் நான் நம்மளுக்கு சரியான ஜோடி யாரு அப்படின்னு பார்த்து பேசி வைக்கிறேன். பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அரவிந்த், ஆகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பசங்க அவங்கள பார்த்து வந்தாங்க. அவங்கள பார்த்து ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னு தெரியாம நின்னாங்க. ஹலோங்க, நான் ஆகாஷ், இவன் என் ஃப்ரெண்ட் அரவிந்த், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்துல இருந்து வெளியே வந்து, ஹலோங்க, வாங்க உள்ள, நீங்க கூட வாங்க. இங்க பாருங்க, இங்க ஏதாவது ஷூட் பண்ணலாம்ல, இங்க நல்லா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி நாங்களும் ஆக்டிங் பண்றோம். சொல்லுங்க, நாங்க என்ன ஆக்ட் பண்ணோம்? என்ன ஆகாஷ் பேசவே மாட்டேங்கிறாரு? அரவிந்த் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, நாங்க ரெண்டு பேரும் பேசினா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, அதனாலதான் நான் சைலண்டா இருக்கேன். நீங்க சொல்றது கூட சரிதான் அக்கா, அரவிந்த் சொல்ற மாதிரி ஷூட் பண்ணலாம். சரி தங்கச்சி, என்ன ஷூட் பண்ணலாம்னு யோசி. இப்படி ஹரிதா அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு அங்க அந்த ஒரு மாங்காய் மரம் கிடைச்சது. அரவிந்த், அந்த மாங்காய் மரத்தை பார்த்து ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம். இருங்க பாக்குறேன். சரி, ஆக்சிஜன் பைப் இருக்கா வீட்ல? இருங்க எடுத்துட்டு வரேன். சந்திரிகா வீட்டுக்குள்ள போய் ஆக்சிஜன் பைப்பை கொண்டு வரும்போது ஹரிதா வெளியே அரவிந்த் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. ஆமா, இந்த ஆக்சிஜன் பைப்பால என்ன பண்ணுவீங்க? வெயிட் பண்ணி நீங்களே பாருங்க. ஆக்சிஜன் டியூப மரத்தோட வேருக்கு வச்சு மாஸ்க வாய்க்கு வச்சுக்கிட்டாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அரவிந்த் என்ன சொல்ல வரான்னு மெசேஜ் உங்களுக்கு புரியுதா? ஆ, புரியுதா ஆகாஷ்? மரத்தை நம்ம காப்பாத்துனா மரங்க நம்மள காப்பாத்தும். இததானே அரவிந்த் சொல்ல வராரு? ஆ, கண்டிப்பா.
ஆமா, ஆகாஷ் இப்படி பண்ணாரு, நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா கேமராவை ஆன் பண்ணி ஷூட் பண்ண ஆரம்பிச்சா. ஆகாஷ் நேரா எந்திரிச்சு கிச்சனுக்கு போனா. டேப்ப ஆன் பண்ணா. ஹரிதா ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தா. தண்ணி ரொம்ப முக்கியமானது. தண்ணி இல்லாம எவ்வளவு நாடுங்க கஷ்டப்படுது. இந்த தண்ணி நம்ம நாட்டுல இருக்கிறது நம்ம செஞ்ச புண்ணியம். இந்த தண்ணியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். தண்ணியே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு துளியும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்த்து ஹரிதா சந்திரிகா பெருமைப்பட்டு கிளாப் பண்ணாங்க. 4 பேரும் சேர்ந்து சோஃபால உக்காந்து இருந்தாங்க. இப்ப சொல்லுங்க, நாங்க உங்க கூட சேர்ந்து ரீல்ஸ பண்ணலாமா? இருக்கிறத இருந்த மாதிரி சொல்லுங்க, பரவாயில்ல, நாங்க தப்பா நினைச்சுக்க மாட்டோம். ஆமாங்க, நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட சொல்லுங்க, நாங்க இன்னொரு தடவை அப்படி பண்ணாத மாதிரி பாத்துக்கிறோம். இல்லங்க, நீங்க 2 பேரும் ரொம்ப சூப்பரா செஞ்சீங்க. நீங்க 2 பேரும் எங்களுக்கு சரியான ஜோடி. நம்ம சேர்ந்தே வேலை செய்யலாம். ஆனா கதை அத எங்க அக்கா பாத்துக்குவா. அவகிட்ட கொஞ்சம் கதை இருக்கு, அத டெவலப் பண்ணி சொல்லுவா. 2 நாள்ல வேலை முடிஞ்சிரும். நாங்க கால் பண்றோம், அப்ப வந்துருங்க. 2 பேரும் நல்லா இருக்காங்களா தங்கச்சி? ஆமாங்கா, எனக்கு ஆகாஷ புடிச்சிருக்கு. ஆமா தங்கச்சி, எனக்கு அரவிந்த புடிச்சிருக்கு. அக்கா, நீங்க சீக்கிரமா கதைய ரெடி பண்ணுங்க. சரி தங்கச்சி. இப்படி அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் சேர்ந்து கதைய ரெடி பண்ணிக்கிட்டாங்க. இப்படி 2-3 நாளுக்கு அப்புறம் வீட்டுல ஷூட்டிங்க வச்சுக்கிட்டாங்க. ஹரிதா ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா ஆகாஷ் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உன்னை காதலிச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன காதலிச்ச என் அத்தை பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம். நானும் அதுதான் சொல்றேன். என்ன காதலிச்ச என்னோட மாமா பையனை நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம். என்ன காதலிச்ச எங்க மாமாவை கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படி சந்திரிகா சொன்ன உடனே அரவிந்த் அடிக்கிறதுக்காக கைய தூக்குனா. கட் அப்படின்னு சொல்லி ஹரிதா கூட ஷூட்டிங்க முடிச்சா. இப்படி அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் ஆகாஷ் அரவிந்த் கூட ஷூட்டிங்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.